எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் வந்தாவே எப்போதுமே வந்து நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு வந்துடுது. இல்லைன்னா வாங்கவே மாட்டுறாங்க வியாபாரி. விதை போட்டதோ இல்லை உழவு போட்டதோ இதை களை பறிச்சதோ இதுக்கான மூலதனம் எங்களுக்கு இல்லை. திரும்பி வந்து அந்த காய் கிளையோ வராது. அதை என்ன பண்ணுறது, அதை நாங்கள் வச்ச பயிரை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணத்தை வந்து ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ, அதே வந்து ஆறாயிரம் ரூபா ஒரு விதையை, ஒரு கிலோ ஒரு கிலோ நாலு கிலோ வந்து இருபத்தி நாலாயிரம் ஆயிடுது. இது உழவு நடவு செய்யறதுக்கே வந்து பத்தாயிரம் ரூபா ஆகிடும். கால் எல்லாம் எல்லாம் மடிக்கிறதுக்கு, அப்புறமேட்டு வந்து அப்புறம் களை குத்தி அந்த பக்குவத்துக்கு ஒடிக்கிறதுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் செலவாயிடும் ஒரு ஏக்கருக்கு. இது மொத்தமாக பார்த்தா ஒரு நாற்பது ரூபாய்ட்ட கணக்கு வருதுங்க ஒரு ஏக்கருக்கு. ஆனால் நாற்பது ரூபாய்க்கு இப்போ விற்கிற விலைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் தான் எங்களுக்கு வந்து இது ஏக்கருக்கே வரும். அந்த மொத்தமாக கொள்முதல் பண்ணி விற்றாவே. ஏன்னா என்ன காரணம்னா முத மற்ற சீசன்லாம் வந்து பாஞ்சு ரூபா இருபது ரூபா அதே மாதிரி தான் ரேட் போகுது. ஆனால் இப்போ இருக்க இந்த எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் வந்தாவே எப்போதுமே வந்து நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு வந்துடுது. இல்லைன்னா வாங்கவே மாட்டுறாங்க வியாபாரி. எங்கள்கிட்டேருந்து வந்து யாருமே முதல்ல வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க, இப்போ வந்து வாங்குறதே கிடையாது. கேட்டால் மூட்டையே வேணாம் விற்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. மெட்ராஸ் அனுப்புகிறோம், ஒரு கிலோ வந்து ஏழு ரூபா ஆறு ரூபா போகுது. அதுக்கு இங்கே வந்து இங்கேருந்து அனுப்புறது வந்து மூணு ரூபா டிரான்ஸ்போர்ட் ஆயிடுது. அது இல்லாமல் வந்து இங்கே நாங்கள் வந்து ஆள் வச்சு தான் ஓடிக்கிறோம். விவசாய பயிர் வந்து தனியாக ஓடிக்க முடியாது, ஆள் வச்சு தான் ஓடணும். அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுவா சம்பளம் ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்க்கும்போதே அவங்க வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு ரூபா அவங்களே லேபர் கூலி ஆயிடுது. என்ன இப்போ வந்து எங்களுக்கு வந்து இதுவே வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்து இந்த புல்லை வந்து பறிக்கிறதே வந்து அடக்கமாட்டு அஞ்சு ரூபா. அங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் தான் இப்போ விற்கிற விலைக்கு வந்து எங்களுக்கு இது வந்து இப்போ வருது. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் விதை போட்டதோ இல்லை உழவு ஓட்டதோ இதை களை பறிச்சதோ இதுக்கான மூலதனம் எங்களுக்கு இல்லை. அடுத்தது நாங்கள் பயிர் வைக்கிறதுக்கு வந்து ஏதாவது வந்து கடன் வாங்கி தான் செய்யணுமே தவிர, ஆனால் இப்போ இதுலேருந்து லாபத்தை ஈட்டி அடுத்த பயிர் வைக்க முடியல. இப்போ இது ஒடிக்காமல் விட்டாலும் என்ன பண்ணுவோம், இது எல்லாமே வந்து அப்படியே நின்றுடும். திரும்பி வந்து அந்த காய் கிளையோ வராது. அதை என்ன பண்ணுறது, அதை நாங்கள் வச்ச பயிரை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணத்தால் வந்து ஒடிச்சு நாங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து துயரத்தில் இருக்கோம். எங்கே தான் பிரச்சனை குப்பம், பாதூர், செங்குறிச்சி, நயனாங்குப்பம், அதே மாதிரி எல்லாம் அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஏக்கருக்கு மேலே வந்து இதே மாதிரி நிலைமை தான். நிறைய பேர் இங்கே பாதூர் வில்லேஜ்லாம் வந்து ஒரு நாலஞ்சு ஏக்கர் வந்து ஒடிக்கவே இல்லை. அதெல்லாம் வந்து கொண்டை சாஞ்சு போச்சு, கீழே வந்து இப்படி இப்படி கிடக்குது. அதெல்லாம் மாடு மேயுது. மாடு மேய்ஞ்சிட்டு என்ன பண்ணுறா, நாங்கள் வச்ச பயிரை வந்து இதை வந்து நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது, அதாவது பாழ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அடுத்தது நாங்கள் மாசில் வைக்கணும். அதெல்லாம் அந்த ஒரு காரணத்துக்காகவும் இதே தொழில் மே மேலும் மேலும் பண்ணும்போது அடுத்து இது இந்த நட்டத்தை வேற ஏதாவது மாற்று இன்னொரு பயிர் வைக்கும்போது அதை நான் நட்டத்தை எடுத்துக்கலான்னு ஒரு ஒரே ஒரு குறிக்கோளால் நாங்கள் வந்து இந்த இந்த நஷ்டம் போனாலும் சரி இதை வந்து நாங்கள் வந்து ஒடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து முத இதே மாதிரி போன வருஷமும் இதே மாதிரி தோட்டக்கலைத்துறையில் வந்து இதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து அதாவது யாரும் வியாபாரி வாங்கலை, அதால் வந்து குளத்துல அதே மாதிரி ஏரி பயிரெல்லாம் கொட்டிட்டாங்க. அதை வந்து அது அப்போ வந்து அந்த தொலைக்காட்சியிலையும் அந்த நியூஸ்லேயும் வந்ததால் அவங்க வந்து மன ஆறுதலுக்காக வந்து தான் வந்து பார்த்தாங்களே தவிர எங்களுக்கு வந்து அதனால ஒரு தீர்வே கிடைக்கல.
எப்போதுமே இந்த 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 எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் காலகட்டத்தில் பயிர் விளைச்சல் அதிகமாக இருக்குது. இந்த விளைச்சலை வந்து அவங்க வந்து அரசு மூலியமோ இல்லை ஏதாவது அது அவங்க தொண்டு நிறுவனம் மூலியமோ அதை வந்து கொள்முதல் பண்ணி எங்களை மாரி விவசாயம் வந்து காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.